உன் விதி மாறும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால தான் இந்த சாயப்பா தரும் வார்த்தையை உன்னால் கேட்க முடிகிறது. இது வார்த்தை இல்லை, உன் வாழ்க்கையாகவும் வரமாகவும் மாற்றுவது உன் கையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, உன் இரத்த உறவான ஆன்மா எப்படி உனக்கு உதவி செய்ய போகிறார் என்று தெரியாமல் தானே நீ தன்னந்தனியாக அங்கு போராட்டம் போராட்டம் என்று முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். அந்த போராட்டத்தை நான் இப்பொழுது முற்றிலும் முடிவுரைக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் கலக்கமடைந்த விஷயத்திற்கெல்லாம் இப்பொழுது தீர்வை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எந்த வழியில் சென்றால் உனக்கான நல்லது நடக்கும், எந்த வழியில் சென்றால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்வதற்காக வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் வருத்தம் கொள்ள வேண்டாம். நடக்க இருக்கும் நல்லதை நானே முன்னின்று நடத்தி தர வந்திருக்கும் போது உன் இரத்த உறவான ஆன்மா உனக்குள் இருக்கும் விஷயத்தை இங்கு உனக்கு இதுதான் நடக்கப் போகிறது என்று உன் கனவிலே வந்து அறிவுறுத்தப் போகிறார். நீயோ யாருமே உதவி செய்ய இல்லையே என்று தானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது இயல்புதான். ஆனால் அதன் பிடியை மட்டும், அதன் கரும வினையினை மட்டுமே நினைத்து கொண்டு இருந்தால் அதிலிருந்து வெளிவர இங்கு நம் தப்பித்து கொள்ள முடியாது. அதனால் எண்ணத்தால் என்னை நெருங்கிக் கொண்டே இரு. அந்த கோபத்தால் உனக்கு ஒரு பலனும் இல்லை. உன் எதிர்காலத்தை நீயாகவே இங்கு வீணடித்து கொண்டு இருக்காதே. நீ விரும்பும் வேலையை செய்து கொண்டு இருப்பதற்குத்தான் இந்த சாய்தேவன் நான் உனக்கான நல்ல விஷயத்தை இங்கு கற்றுத்தந்து கொண்டே இருக்கின்றேனே. உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே இருக்கிறதே என்று வருந்தி கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்கான நேரத்தை வகுத்துவிட்டுத்தான் உனக்கான உதவியை செய்வதற்கு உன் இரத்த உறவான ஆன்மாவை அனுப்பி வைத்திருக்கின்றேன். விரைவில் உனக்கான விஷயம் இங்கு வெற்றி பெற்று விட்டது என்று நல்ல செய்தி உன் செவி வழியிலே வந்து சேரும் தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். இந்த நிலைமையை கூடிய விரைவில் மாற்றி உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான காரியத்தையும் செய்வதற்கு இந்த அப்பனே நான் உன் கூட வந்து இருக்கும் போது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலையும் துரோகத்தையும் நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை துரோகத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்றவர்களையும் பற்றி நீ மனம் வருந்தாதே. இப்போதாவது உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிலை என்னவென்று உனக்கு புரிந்து விட்டதா? அந்த உண்மையின் தன்மையை புரிய வைப்பதற்குத்தான் இப்பொழுது இந்த சாய்தேவன் நான் உன்னை சுற்றி வந்து இருக்கின்றேன். உன் இரத்த உறவான ஆன்மாவும் இங்கு உனக்குள் இருக்கும் தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டு உன்னை முன்னேற்றத்தின் பாதைக்கு அழைத்து செல்வதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். நீ உன்னுடைய வேலையில் கவனத்தில் இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை பெற முடியும். ஆனால் நீ எங்கே வெற்றியை பெற்று விடுவாயோ என்ற அச்சத்திலும் பயத்திலும் உன்னை சுற்றி இருப்பவர்களே அதை அங்கு எப்படியாவது முறியடித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு சூழ்ச்சி வலைகளையும் மாய வலைகளையும் இங்கு பின்னிக் கொண்டு இருக்கின்றார்கள். அந்த மாய வலைகளை நான் உனக்கு உடைத்தெறிந்து விட்டு அந்த இரத்த உறவான ஆன்மாதான் உன்னை உன் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்வதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது. நீ மனதில் நினைத்த கஷ்டத்தை மட்டுமே நினைத்து கொண்டு அடுத்தது என்ன நடக்கும் என்ன நொடுக்கும் என்று நொடிக்கு நொடி பதற்றமடைந்து கொண்டு இருப்பதை இந்த சாய் தேவனால் இங்கு உணர முடிகிறது. என் பிள்ளையை ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். நான் உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீயே நினைக்காத அளவிற்குத்தான் உன் விதி மாறப்போகிறது. அதற்கு நான் பொறுப்பேற்று கொள்ளும் போது எதற்காக எப்படியாகுமோ அப்படியாகுமோ என்று நினைக்கின்றாய். கவலைப்படாதே, நீ பொறுமையாக முன்னேறு. சிறிது காலம் உன் வெற்றி தள்ளி சென்றுதான் போகிறது. அதை நான் இல்லை என்று மறுத்தது இல்லை. ஏனென்றால் எத்தனை தடவை கேட்டாலும் பொறுமை நிதானம் என்று என் அப்பன் என்னை தட்டி கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். நான் கேட்ட கேள்விக்கு பதில் இன்னும் கிடைக்கவில்லையே என்று உன் மனம் இங்கு தீராத கவலைகளை வைத்து கொண்டுதான் இருக்கின்றது. உனக்கு கோபம் வேண்டாம், வெறுப்பும் வேண்டாம். பாசத்தையும் அன்பையும் புரிய வைக்கும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்வதற்குத்தான், சில உண்மைகளை தெரிந்து கொள்வதற்கான நேரத்தை வகுப்பதற்குத்தான் நான் இங்கு உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய இப்போதைய நிலைமைக்கு தீர்வு என்னுடைய நாமத்தை மட்டும் நீ பாராயணம் செய்து கொண்டிரு. என் சச்சரிதத்தை மட்டும் நீ சொல்லிக் கொண்டே இரு. அதுதான் உன்னுடைய வெற்றிக்கு வழிவகுத்து கொண்டே இருக்கும். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதானே. அதன் பிறகு ஏன் அதை பற்றி மட்டும் நமக்கு மட்டும்தான் இப்படி வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் வெற்றியை கண்டு உன் எதிரிகளை அச்சப்பட்டு கொண்டு இருக்கும்போது அந்த வெற்றியை பெறுவதற்கு ஏன் இவ்வளவு தயக்கம் காட்டிக்கொண்டு இருக்கின்றாய்? நீ எங்கே வெற்றி அடைந்து விடுவாயோ என்று எண்ணிக்கொண்டுதான் உன்னை சுற்றி அந்த மாயை வலையை இங்கு நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அந்த மாயை வலையை உடைத்தெறிவதற்கு நானே உன்னருகில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் மனம் வருந்த வேண்டாம். என் பிள்ளையே, நீ எப்பொழுது இந்த நிமிடத்தில் இதை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதினிலே உனக்கான ஒன்று உன்னிடத்தில் வந்து சேர்வதற்கான நேரத்தையும் காலத்தையும் உருவாக்குவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் பக்கிரியப்பன் நான் உன்னை ஒரு பொழுதும் ஒரு தலை அதிகபட்சமாக இங்கு உதவி செய்வது கிடையாது. நீ கடைக்கோடி முக்கில் நின்று கொண்டு என்னை பார்ப்பதற்கு தவித்து கொண்டு இருந்தாலும் சரி, அப்பா உன் கண்ணெதிரே தோன்றி நீ கண்ணீர் வடிப்பதற்கு உள்ளதாகவே அதை என் கையிலே ஏந்தி நீ கேட்ட பொக்கிஷமாக மாற்றி தருவதற்குத்தான் இந்த சாய் தேவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் முன்னால் வந்துவிட்டால் எனக்கு எல்லா குழந்தைகளும் ஒன்றுதான். என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்ட யாராக இருந்தாலும் சரி, நீயே உனக்கான வெற்றியை பெறப்போகும் நேரத்தை பெறுவதற்கான காலத்தையும் நேரத்தையும் குறித்து விட்டேன். என் பிள்ளையே, உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக உன் இரத்த உறவான ஆன்மாவும் உன்னை சேர்ந்து வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனதில் வருத்தத்தை அடைந்து கொள்ள வேண்டாம். எந்த கடமையை உனக்கு நான் தந்து அதில் வெற்றியை பெறுவேன் என்று சொன்னேனோ அந்த கடமையை நான் உனக்கு முற்றிலுமாக இங்கு வெற்றி பெற செய்வதற்காகத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் என் அப்பன் எனக்கு உதவி செய்ய மாட்டார் என்று எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. உனக்கு உதவி செய்வதற்கு நான் மட்டுமல்ல, உன் இரத்த உறவான ஆன்மாவும் தான் உன் வாசல் படி ஏறி வந்து விட்டோம். உன் வீட்டிற்குள்ளே கம்பீரமாக குடியமர்ந்திருக்கும் போது நீ யாருக்காகவும் எதற்காகவும் இனி காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பிறர் உன் மீது இங்கு குதர்க்கமும் குற்றமும் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்களே என்று எண்ணத்தை மட்டும் வளர்த்து கொள்ளாதே. உன் உள்ளத்தை துடைத்து நான் அங்கு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டு இருக்கும்போது நீ பொறுமையோடு என்னை தாங்கிக் கொண்டு இருக்கின்றாய். நான் உனக்குள் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாலே போதும். உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருப்பேன் என்பதை முழுமையாக உணர்ந்து கொள்ளும் நேரத்தை நீ நெருங்கி இருப்பாய். மனதில் கண்ட கனவுகளை எல்லாம் நிஜமாக்கும் தருணத்திற்கு நான் வந்து இருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் வருத்தம் அடையாதே. என் பிள்ளையே, உன்னை பொறுமையோடு வணங்கி கொண்டு இருக்கச் சொன்னேன். அதற்கான பலன் இன்னும் கிடைக்கவில்லையோ என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தருவதற்கும் உனக்கான நல்ல செயலை செய்வதற்கும் தான் இந்த சாய்தேவன் நான் உனக்காகவே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நடக்க இருக்கும் காரியத்தை நீ என் மேல் பாரத்தை விட்டு நீ உனக்கான செயலை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் வெற்றிக்கான நேரத்தையும் காலத்தையும் குறித்துவிட்டு அதற்கான உதவிகளை செய்வதற்கு உன் இரத்த உறவான ஆன்மாவும் உனக்கு உதவி செய்யத்தான் போகிறார் என்ற உண்மையை உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு உன் காரியத்தை செய்ய தொடங்கு. மீதியே இந்த அப்பனானவனும் உன் இரத்த உறவான ஆன்மாவும் இங்கு பார்த்து கொள்கிறோம். தடைகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தையும் காலத்தையும் நெருங்கிவிட்ட பிறகு உனக்கென்று நான் எழுதியது உன்னிடமே வந்து சேரத்தான் போகிறது. உன் பாதுகாப்பை பற்றி ஒரு பொழுதும் அஞ்சாதே. உன் பாதுகாப்பே என் திருநாமமாக இருக்கும்போது என் திருநாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. இனியேனும் உன்னை நான் கலங்கடிக்கப் போவதே இல்லை. என் பிள்ளையே, உன்னுடைய மனதிலும் உன்னுடைய நாவிலும் எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருக்குமே ஆனால் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் நீ காப்பாற்றப்படுவாய். அதுதான் நிதர்சனமான உண்மை. என் சத்தியத்தின் உண்மையை காப்பாற்றுவதற்கு நான் எந்த நிலைமைக்கு வேண்டுமானாலும் செல்வேன். அது உனக்கு தெரியாதா? நீ நினைக்கின்றாய் இந்த அப்பனான் அவன் சமாதியில் இருந்து அமைதியாகத்தானே இருக்கிறான் என்று. அதுவல்ல என் பிள்ளையே, நான் சந்தோஷத்தின் நேரத்தை குறித்துவிட்டு தான் சதா நேரமும் என் பிள்ளைகளின் பிரார்த்தனைகளை பற்றி தான் இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதல் எப்படி நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதன்படியே அதன் தகுந்த நேரத்தில் சரியான காரணத்தோடு தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது. உன் கையில் உனக்கானதை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் மனம் கலங்க வேண்டாம். நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.